சிலர் விமர்சிக்கிறார் என்னை கூட, பெரியாரை வந்து செருப்பால் அடிப்பேன் இவர் சொன்னார்னு. நான் சொல்லாத ஒன்றை திராவிடர் கழகத்து ஆதரவாளர் சொல்கிறார். இன்றைக்கும் கேரள அரசாங்கம் எண்ட பூமி தமிழக மண்ணை கவர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆக்கிரமித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதை சொல்லிவிட்டு தான் இதை செருப்பால் அடிக்க வேண்டாமா என்று நான் சொன்னேன். பெரியாரை சொன்னது போல அவர் சித்தரிக்கிறார்கள். எடப்பாடி தமிழர் என்பதற்காகத்தான் அவரை நீங்கள் எதிர்க்கிறீங்க. எம்ஜிஆர் இருந்த இருந்தபோது எதிர்க்கவில்லை. ஜெயலலிதா ஒரு பார்ப்பனத்தி எம்ஜிஆருக்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது இவ்வளவு உக்கிரமாக நீங்கள் எதிர்க்கவில்லை. எடப்பாடி என்கிற ஒரு தலைவர், ஒரு தமிழன் அதிமுகவினுடைய தலைவனாக வந்தபோது நீங்கள் உக்கிரமாக எதிர்க்கிறீர்கள், கேலி செய்கிறீர்கள். தமிழக ஆட்சியில் தமிழனை தவிர வேறு யாரும் வரலாம். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகத்தினுடைய கொள்கையாக இருப்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. அந்த எம்ஜிஆர் என்ன ஆராய்ச்சி பண்ணார், நான் என்ன மலையாளின்னு சொல்றேன், நீ யாரு, நீ தெலுங்குன்னு தானே, ஓங்கோலுக்கு பக்கத்தில் தானே உன்னுடைய சொந்த ஊர் இருக்கிறது. அங்கே போய் பேசுகிற போது அந்த ஊரை சேர்ந்தவங்க ஆமா சின்ன மேளம் அவர்கள் என்று சொன்னார்கள். ஒரு பார்ப்பனத்தை முதலமைச்சராக வரலாம், ஆனால் ஒரு தமிழ முதலமைச்சராக வரக்கூடாது. இதுதானே திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையாக இருக்கிறது. இதை எப்படி விமர்சிக்காமல் இருக்க முடியும்? தமிழர்களுடைய அனைத்து காரியங்களுக்கும் பெரியார் தான் தலைவர் என்று சொல்லுகிறார்கள். இந்த தமிழ்நாட்டை பெரியார் மண் என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த மண்ணை காப்பதற்கு பெரியார் என்ன செய்தார்? ஒரு துரும்பையாவது அள்ளி போட்டாரா? தமிழர் தலைவராக இருந்தால் எதற்கு திராவிட சித்தாந்தம்? சரி, அந்த சித்தாந்தம் உண்மை என்றால் ஆந்திரா ஆதரிக்க வேண்டுமே, அந்த சித்தாந்தம் உண்மை என்றால் கர்நாடகா ஆதரிக்க வேண்டுமே. யாரும் ஏறிட்டு கூட பார்ப்பதில்லை. தமிழ் தேசியம் தழைக்க வேண்டும் என்றால் திராவிடர்களே திராவிடர்களே கொஞ்சம் வழிவிடுங்கள்.
நீங்க நீதி கட்சி தொடங்கி நூத்தி நான்கு ஆண்டுகள்ல பதினைந்து ஆண்டுகள் மட்டுமே தான் தமிழர்கள் ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா திராவிடர் கழகத்தினர் பெரியாரிஸ்டுகள் என்ன கேட்குறாங்கன்னா, தமிழ்நாட்டை தமிழர் ஆள்வதாலே தமிழர் பிரச்சனைகள் தீர்ந்து விடுமா, எடப்பாடி தமிழர் தானே, ஓபிஎஸ் தமிழர் தானே அப்படின்னு கேட்குறாங்க.
நாங்கள் கேட்குறோம், எடப்பாடி தமிழர் என்பதற்காகத்தான் அவரை நீங்கள் எதிர்க்கிறீங்க. எம்ஜிஆர் இருந்த இருந்தபோது எதிர்க்கவில்லை. ஜெயலலிதா ஒரு பார்ப்பனத்தி எம்ஜிஆருக்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது இவ்வளவு உக்கிரமாக நீங்கள் எதிர்க்கவில்லை. ஆனால் இன்றைக்கு எடப்பாடி என்கிற ஒரு தலைவர், ஒரு தமிழன் அதிமுகவினுடைய தலைவனாக வந்தபோது நீங்கள் உக்கிரமாக எதிர்க்கிறீர்கள், கேலி செய்கிறீர்கள். அப்படி என்றால் தமிழன் வரக்கூடாது.
நீங்கள் தமிழக ஆட்சியில் தமிழனை தவிர வேறு யாரும் வரலாம், இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகத்தினுடைய கொள்கையாக இருப்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது.
ஒரு பழைய
எடப்பாடி ப பழனிசாமி அவர்கள் எங்கே ஆதரித்தார்கள்? நான் கேட்குறேன், எங்கே ஆதரிச்சாங்க? சரி, பன்னீர்செல்வத்தை சொல்கிறீங்க. பன்னீர்செல்வம் ஒரு பினாமியாக ஜெயலலிதா ஜெயிலில் இருந்தபோது ஒரு பினாமியாக ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக முதலமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் தான் தெலுங்கானா போராட்டம் நடைபெற்றது. நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும், தெலுங்கானா ஆந்திராவில இருந்து பிரிய வேண்டும் என்ற போராட்டம் மிக கடுமையாக நடைபெற்று ஆந்திராவை ஸ்தம்பித்தது. அந்த நேரத்திலே ஆந்திராவிலே இருக்கிற தமிழர் பகுதிகளைச் சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஒன்பது ஊராட்சி மன்றங்கள் தீர்மானம் போட்டன. என்ன தீர்மானம்? நீங்கள் உங்களுக்குள் அடைத்துக் கொள்ளுகிறீர்கள், எங்கள் வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது, எனவே நீங்கள் தெலுங்கானா சேருமோ தனி நாடாக தனி மாநிலமாக இருக்குமோ அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களை எங்கள் தாய் தமிழகத்தோடு சேர்க்க அனுமதிக்க வேண்டும் என்று நூற்றி அறுபத்தி ஒன்பது ஊராட்சிகள் தீர்மானம் போட்டன. பன்னீர்செல்வம் பினாமியாக இல்லாமல் முதுகெலும்புள்ள ஒரு முதலமைச்சராக இருந்தால் ஆதரிச்சிருக்கணுமா இல்லையா? தமிழ்நாடு அரசு அதை ஆதரிச்சிருக்க வேண்டுமா இல்லையா? ஆதரிக்கலையே. நூற்றி அறுபத்தி ஒன்பது ஊராட்சிகளையா, ஒன்று ரெண்டு இல்லையா? இன்றைக்கு ஆந்திராவில் இருக்கிற தமிழ் பகுதிகளில் நூற்றி அறுபத்தி ஒன்பது ஊராட்சிகள் தீர்மானம் போட்டன. தாய் தமிழகத்தோடு எங்களை சேர அனுமதியுங்கள், நீங்கள் சண்டை போட்டுக்கொண்டு எங்கள் வாழ்க்கை கெடுகிறது என்று தீர்மானம் போட்டது. அதை ஆதரிக்கலையே. ஆகையினால தான் நாம் சொல்லுகிறோம். சரி, ஒன்றை நான் உங்கள் மத்தியில் வைக்க ஆசைப்படுகிறேன். இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில்.
அவர் தன்னை தமிழின தலைவர்னு குறிப்பிடுகிறார். அவர் இந்த பழைய செய்தித்தாள்லாம் பார்க்கிறோம். எம்ஜிஆரை பார்த்து அவர் தமிழரா, அவர் ஒரு மலையாளி அப்படின்னு கருணாநிதி அவர்கள் பேசின அந்த செய்தி பிரசுரங்கள்லாம் பார்க்க முடியுது.
சரி, அந்த எம்ஜிஆர் என்ன ஆராய் ஆராய்ச்சி பண்ணார்? நீங்கள் நான் என்ன மலையாளின்னு சொல்கிறேன், நீ யார்? நீ தெலுங்குன்னு தானே, நீ ஆந்திராவில் இருந்து வந்தவன் தானே, ஆ ஓங்கோலுக்கு பக்கத்தில் தானே உன்னுடைய சொந்த ஊர் இருக்கிறது. ஆராய்ச்சி பண்ணி ஒரு குழுவையே அனுப்பி புள்ளி விவரத்தோடு காட்டினார். அங்கே போய் பேசுகிற போது அந்த ஊரை சேர்ந்தவங்க, ஆமாம் இந்த ஊரை சேர்ந்தவர்கள் தான் சின்ன மேளம் அவர்கள் என்று சொன்னார்கள். அதை உறுதிப்படுத்துவதைப் போல கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது சட்டநாதன் குழு என்கிற ஒரு அமைப்பு, ஒரு ஆணையத்தை உருவாக்கினார். அதாவது பிற்படுத்தப்பட்ட சாதிகளினுடைய, ஒடுக்கப்பட்ட சாதிகளினுடைய பட்டியலை தயாரித்து அவர்கள் மேம்படுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று சிபார்சு செய்வதற்காக சட்டநாதன் குழு என்று ஒரு குழுவை அமைத்தார், ஒரு ஆணையத்தை அமைத்தார். அந்த ஆணையம் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஒரு அறிக்கையை கொடுத்தது. அந்த அறிக்கையில் தமிழ்நாட்டிலே தமிழ் பேசுகிற சாதிகள் எந்த அளவுக்கு நலிந்திருக்கின்றன, கைதூக்கி விட வேண்டிய சாதிகள் என்னென்ன என்று ஒரு பட்டியலை சட்டநாதன் ஆணைக்குழு முன்வைத்தது. அந்த பட்டியல் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய பார்வைக்கு போகிறது. அந்த பட்டியலிலே முதலமைச்சருடைய அந்த சமூகமான என்ன மேளகார ஜாதி இல்லை, அதில் சின்ன மேளம் என்று ஆந்திராவில் அவர்கள் சொன்ன இசை வேளாளர் என்று இன்றைக்கு அருமையான உயர்வான சொல்லை சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த பட்டியலிலே சட்டநாதன் குழு கொடுத்த பட்டியலிலே அந்த இசை வேளாளர் சமூகம் இல்லை என்ற உடனேயே அந்த பட்டியலை தூக்கி பரனில் போட்டார். இது எப்படி நியாயமாகும்? இது எப்படி சமூக நீதியாகும்? சரி, பெரியாருடைய வாரிசு என்று சொல்லப்படுகிற எங்களுடைய ஆசிரியர் வீரமணி அவர்கள் யார் முதலமைச்சராக அதிகமான காலத்தில் இருந்தால்? அதிமுகவில் ஜெயலலிதா தானே. அந்த ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது இன்றைக்கு மு க ஸ்டாலினை ஆதரிப்பதை போல ஜெயலலிதாவையும் ஆதரித்து நம்முடைய வீரமணி அவர்கள் அறிக்கை விட்டாரா இல்லையா?
சமூக நீதி காத்து
சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டத்தையே ஜெயலலிதாவுக்கு கொடுத்தவர் தானே.
ம்.
அப்போ உங்கள் திராவிட சித்தாந்தம் என்ன? அதற்கு என்ன பொருள்?
ம்ஹ்ம்.
உங்கள் திராவிட சித்தாந்தத்தினுடைய வியாக்கியானம் என்னவென்றால் தமிழர்கள் ஆளக்கூடாது தமிழ்நாட்டை, தமிழ் தமிழ் தேசியம் உயரக்கூடாது.
ம்ஹ்ம். ம்.
இதை தவிர வேறு என்ன உங்களுக்கு?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒரு பார்ப்பனத்தை முதலமைச்சராக வரலாம், ஆனால் ஒரு தமிழ முதலமைச்சராக வரக்கூடாது.
ம்ஹ்ம்.
இதுதானே திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையாக இருக்கிறது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதை எப்படி விமர்சிக்காமல் இருக்க முடியும்? நான் இப்பொழுது கேட்கிறேன், இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய மகனை கொண்டு வந்திருக்கிறார். இது எப்படி நியாயமாகும்?
ம்ஹ்ம்.
ஆகவே நாம் சொல்லுவதெல்லாம் தமிழர்களுடைய அனைத்து காரியங்களுக்கும் பெரியார் தான் தலைவர் என்று சொல்லுகிறார்கள். இந்த தமிழ்நாட்டை பெரியார் மண் என்றும் சொல்லுகிறார்கள்.
ம்ஹ்ம்.
ஆனால் இந்த மண்ணை காப்பதற்கு பெரியார் என்ன செய்தார்? ஒரு துரும்பையாவது அள்ளி போட்டாரா?
ம்.
தேவிகுளம் பீர்மேடை மீட்க வேண்டும் என்று ma po c அவர்கள் மிக பாடுபட்டு அனைத்து கட்சிகளையும் ஒன்றாக கூட்டி தமிழ்நாட்டினுடைய அன்றைய மூத்த தலைவர் periyar ramaswamy அவர்கள்தான் என்பதை தீர்மானித்து நீங்கள்தான் தலைமை வகிக்க வேண்டும், தேவிகுளம் பீர்மேட்டை தாய் தமிழகத்தோடு சேர்ப்பதற்கான மாநாட்டை நான் கூட்டுகிறேன், அந்த மாநாட்டுக்கு பெரியார் அவர்களே நீங்கள் தான் தலைமை வகிக்க வேண்டும் என்று கேட்கிறார்.
ம்.
மூன்று தடவை தேதி கொடுக்கிறார் பெரியார். மூன்று தடவையும் வரலை.
அப்போ என்ன அர்த்தம்? தேவிகுளம் பீர்மேடு தமிழ்நாட்டை விட்டு சேரக்கூடாது.
ஆனா காம்
இதுதானே பெரியாருடைய கொள்கையாக இருக்கிறது.
காமராஜர்
ma po c வலிந்து வலிந்து அழைத்தார், உங்களுடைய தலைமையில்தான் இந்த மாநாடு நடைபெற வேண்டும் என்று வெட்கத்தை விட்டு, இத்தனைக்கும் ma po c யை வந்து குள்ளுகப்பட்ட ராஜாஜியினுடைய சிஷ்யர் என்று பெரியார் வர்ணித்துக் கொண்டிருப்பார். அந்த ma po c யை வெட்கத்தை விட்டு பெரியாரிடத்திலே மூன்று தடவை செய்தி கேட்டு ஏமாந்தார். இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் தமிழ் பகுதிகள் தமிழ்நாட்டோடு சேரக்கூடாது என்பதுதானே திராவிட சித்தாந்தமாக இருக்கிறது. அதை உள்ளபடியே பார்க்க போனால் சிலர் விமர்சிக்கிறார், என்னை கூட பெரியாரை வந்து செருப்பால் அடிப்பேன் இவர் சொன்னார்னு. நான் சொல்லாத ஒன்றை திராவிடர் கழகத்து ஆதரவாளர் சொல்கிறார். நான் அன்றைக்கு என்ன என்ன சொன்னேன்? அதாவது திருவாங்கூர் கொச்சி சமஸ்தானமாக இருந்த கேரளா அது கேரளாவாக மாறிய பிறகு இன்றைக்கு அவர்கள் அறுபது சதவீதம் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள நிலம் யாருக்கு என்று நிர்ணயிக்கப்படாதனால இன்றைக்கும் கேரள அரசாங்கம் எண்ட பூமி என்கிற தலைப்பில் தமிழக மண்ணை கவர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆக்கிரமித்து கொண்டே இருக்கிறார்கள். அதை சொல்லிவிட்டு தான் இதை செருப்பால் அடிக்க வேண்டாமா என்று நான் சொன்னேன். ஆனால் பெரியாரை சொன்னது போல அவர்கள் சித்தரிக்கிறார்கள். இந்த அளவுக்கு தந்தை பெரியார் அவர்கள் உள்ளபடியே தமிழர் தலைவராக அவர் இருந்திருந்தால் திராவிடர் கழகத்தை தமிழர் கழகமாக மாற்றியிருக்க வேண்டும். நாங்கள் என்ன வரவேற்க தயாராகத்தானே இருக்கிறோம். தமிழர் தலைவராக இருந்தால் எதற்கு திராவிடர் கழகம்? தமிழர் தலைவராக இருந்தால் எதற்கு திராவிட சித்தாந்தம்? சரி, அந்த சித்தாந்தம் உண்மை என்றால் ஆந்திரா ஆதரிக்க வேண்டுமே. அந்த சித்தாந்தம் உண்மை என்றால் கர்நாடகா ஆதரிக்க வேண்டுமே. அந்த சித்தாந்தம் உண்மை என்றால் கேரளா ஆதரிக்க வேண்டுமே. யாரும் ஏறிட்டு கூட பார்ப்பதில்லை. அப்போ எதற்காக நீங்கள் அதை தொடர்ந்து கடைப்பிடிக்கிறீர்கள் என்றால், இந்த திராவிட சித்தாந்தத்திற்கு மீறி தமிழ் தேசியம் தழைத்து விடக்கூடாது என்ற ஒன்றை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்?
ஐயா, அதே போல சீபா ஆதித்தனார் அவர்கள் மூன்று முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யப்பட்டு வெளிவந்த பிறகு தமிழ்வாணன் அவர்களுக்கு அளித்த பேட்டியில, நான் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறேன், இளைஞர்கள் தான் அதை நடத்துறாங்க, இனி வரக்கூடிய காலங்களில் லட்சோப லட்சமான இளைஞர்கள் நாம் தமிழர் இயக்கத்துக்கு வருவாங்க அப்படின்னு குறிப்பிட்டதா சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறாங்க. தமிழ் தேசிய அரசியல் வளர்ந்திருக்குன்னு பாக்குறீங்களா?
உள்ளபடியே வளர்ந்துதான் இருக்கிறது. அதாவது நீங்கள் பார்க்க வேண்டும், அன்றைக்கு ஆதித்தனார் அவர்கள் சொன்ன சொல் உண்மைதான். வருங்காலம் தமிழர்களுக்கான காலம் என்பது அவர் அறுதியிட்டு சொன்னார். ஏன் என்று கேட்டால், இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள், தமிழர்களுக்கு என்று ஒரு அதிகாரம், தமிழர்களுக்கு என்று ஒரு அரசாங்கம் வரவேற்பை இருப்பதை அவர்கள் வரவேற்கிறார்கள். அந்த நிலை எங்கே ஏற்பட முடியும்? உலகத்திலேயே தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய நிலம் தமிழ்நாடு தானே.
ஈழத்திலேயோ ரீயூனியனிலேயோ மலேசியாவிலேயோ மொரீஷியஸிலேயோ தமிழர்கள் குறைவாகத்தான் வாழுகிறார்கள். ஆக தமிழர்களே அதிகமாக வாழுகிற ஒரு பகுதி எதுவென்றால் உலகத்தில் தமிழ்நாடு மட்டும்தான். ஆக தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய ஆதிக்கம் மேலோங்குகிற போதுதான் உலகத் தமிழர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும். உதாரணமாக நான் ஒன்றை சொல்லுகிறேன். உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம், அந்த ஆராய்ச்சி மன்றத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தவர் யார்? ஈழத்து தனிநாயக அடிகள். அவர் ஒரு கிறிஸ்தவர். இருந்தாலும் வந்து உலகத்தில் உள்ள தமிழ் அறிஞர்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி உலகத்தமிழ் ஆராய்ச்சி மா மன்றத்தை தொடங்கி அதன் காரணமாக அவர் மலேசியாவில் நடத்தினார் ரெண்டு மாநாடு, உலகத்தமிழ் மாநாடு மொரீஷியஸில் நடத்தினார். இலங்கையில் அரசாங்கத்தினுடைய அடக்குமுறையையும் மீறி யாழ்ப்பாணத்தில் நடத்தினார், தமிழ்நாட்டில் நடத்தினார். இத்தனைக்கும் காரணமாக இருந்த தனிநாயக அடிகளை நீங்கள் போற்றுகிறீர்களா? ஒரு ஈழத்து தமிழர் தானே அவர், நீங்கள் போற்றுகிறீர்களா? அந்த உலகத்தமிழ் ஈழ உலகத்தமிழர் மாநாடு பாரிஸிலே நடைபெறுகிறது, ரெண்டாவது மூணாவது மாநாடு. அதற்கு கலைஞர் போகிறார். என்ன போகிறாரு? தமிழ் மாநாட்டுக்கு தமிழனாக போக வேண்டும் தானே. ஆனால் சோட்டுக்கிட்டு கோட்டும் சூட்டுக்குன்னு போய்கிட்டு போட்டுக்கிட்டு தான் போகிறார். அது என்ன பொருத்தம்? தமிழ்நா தமிழ் மாநாட்டுக்கு போகிறார். ஆகவே தான் நான் அதே நேரத்தில் காமராஜரும் ரஷ்யாவுக்கு போனார். அதே வேட்டி சட்டையோடு தான் போனார்.
குளிர் அதிகமான குளிர் அதிகமாக இருந்த ஒரு பகுதி.
அவருக்கு அந்த மரியாதை கிடைக்கலையா? அவருக்கு அந்த மரியாதை கிடைக்கலையா? ஆகவே இந்த தமிழ் தேசியம் என்பதற்கு இடையூறாக திராவிட தேசியம் பேசப்படுகிறது என்பதால் தான் நாம் அதனை விமர்சிக்கிறோமே தவிர நமக்கும் அவர்களுக்கு என்ன வயக்க வயல் தகராறா வாய்க்கால் தகராறா ஒன்றும் இல்லை. தமிழ் தேசியம் தழைக்க வேண்டுமென்றால் திராவிடர்களே திராவிடர்களே கொஞ்சம் வழிவிடுங்கள் என்று தான் கேட்கிறோம்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம் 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 வணக்கம்.